ராணிப்பேட்டை மாவட்டம் வணிகர் சங்கம் சார்பில் மாவட்ட இளைஞரணி துவக்க விழா மற்றும் மாபெரும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. ஆற்காடு அடுத்த திமிரி தனியார் திருமண மண்டபத்தில் ராணிப்பேட்டை மாவட்ட வணிகர் சங்கம் சார்பில் மாவட்ட இளைஞரணி துவக்க விழா மற்றும் மாவட்ட தலைமை அரசு மருத்துவமனை இணைந்து நடத்திய இரத்த தான முகாம் சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு மாவட்ட தலைவர் கு. சரவணன் தலைமை தாங்கினார். மாவட்ட செயலாளர் வேல்முருகன், மாவட்ட பொருளாளர் செல்வராஜ், மாநில துணைத் தலைவர் சௌகத் அலி, மாநில இணை செயலாளர் எத்திராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாநில தலைவர் விக்ரமராஜா கலந்து கொண்டு இளைஞரணி மற்றும் இரத்த தான முகாமை துவக்கி வைத்து விழா பேருரையாற்றி சிறப்பித்தார். இதில் சுமார் 50க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் இரத்த தானம் வழங்கினார்கள். மாநில செயலாளர் கோவிந்தராஜு, மாநில பொருளாளர் சதகத்துல்லா, தலைமை செயலாளர் ராஜ்குமார், மாவட்ட செயலாளர் ரெட் கிராஸ் ரகுநாதன், மாவட்ட துணைத் தலைவர்கள் பாஸ்கரன், வேலு, கிருஷ்ணன், ஏகாம்பரம், காசி, சரவணன், மாவட்ட துணை செயலாளர்கள் ஏவிடி பாலா, நாட்டு மருந்து கடை கணேஷ், உதவும் கரங்கள் சந்திரசேகரன், மாவட்ட செய்தி தொடர்பாளர் சுபாஷ், ஜெய் மாருதி, சரவணன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். இறுதியில் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் விஷால் அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார். இதில் மாவட்ட, நகர, ஒன்றிய வியாபாரிகள், நிர்வாகிகள் என திரளானோர் கலந்து கொண்டனர்.